இன்றைய நவீன கால வாழ்க்கை முறையில எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் இந்த கொனடோட்ரோபின் ஹார்மோன் இதனால கூட இருக்கலாம்னு தோணுது. ஏன்னா ஒரு மனுஷனோட கிரியேட்டிவிட்டி மட்டும் இல்ல, அவங்களுடைய பாலின உணர்வு குறைஞ்சிக்கிட்டு வர்றது, அதனால குடும்ப உறவுகள்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஒரு அதிருப்தி, வெறுப்பு ஏற்படுறது, இதெல்லாம் இயற்கையா அமைஞ்சிக்கிட்டு வருது. இது வந்து இயல்பா வருது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது ஒரு மனநிலை சார்ந்த விஷயம். இந்த கொனடோட்ரோபின் அதிகமாகும் போது, ஹைப்பர் கொனடோட்ரோபின் அந்த மாதிரி நிலைக்கு அதிகமாகும் போது ஆண் பெண் இரு பாலர்களுக்குமே வந்து இந்த பிரச்சனை வரும். குழந்தைகள் வந்து சீக்கிரமாவே பருவம் அடையிறது, ஆண்களுக்கு வந்து முதிர்ச்சியான எலும்பு அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போறது, அவங்களுடைய எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண முடியாது அந்த மாதிரி நிலைக்கு போறது, இதுக்கெல்லாம் காரணம் இந்த பாலின செயல்பாடுகளுக்கு ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிற கொனடோட்ரோபின் இந்த ஹார்மோன் தான். அதே சமயத்துல இந்த ஹார்மோன் குறைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா ஹைப்போ கொனடிசம் அந்த நிலைமைக்கு தள்ளப்படும். பெண்களுக்கு வந்து கருவுரம் கரு கருத்தரிக்க முடியாமை, ஆண்களுக்கு ஆண்மை குறைவு, பொதுவாக பாலின ஈடுபாடுன்ற உணர்வே குறைஞ்சு போகும். இது follicle stimulating hormone, luteinizing hormone, ஏன் தைராய்டு ரெகுலேட்டிங் ஹார்மோன்லாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இந்த அத்தனை ஹார்மோனுமே இந்த கொனடோட்ரோபின் நார்மலாக இருந்தால் மட்டும்தான் அது கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். ஸோ என்டையர் உடலே ஒரு ஆரோக்கியமாக ஒரு ஒரு நல்ல படைப்பாற்றல் சிந்தனையோட நல்ல ஒரு பாலின ஈடுபாடோட இருக்கணும்னா இந்த ஹார்மோன் ரொம்ப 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 முக்கியம். இந்த ஹார்மோன் பற்றிய முழு தகவல்களை, அதிகமான என்ன பிரச்சனை வரும், கம்மியான என்ன பிரச்சனை வரும், அதை சமநிலையில வச்சுட்டு ஆரோக்கியமாக வாழணும்னா என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை முழு தகவலை கீழே இருக்கிற வீடியோவில் கொடுத்துருக்கேன். பார்த்து பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.